கோவை பழத்தை பற்றி நம்ம பேச போறோம். இலையும் பயன்படும், காயும் பயன்படும், பழமும் பயன்படும். ஒரு திடீர்னு அரிப்பு வந்துருச்சு, அடிபட்டுருச்சு அப்படின்னா உடனே அந்த இந்த கோவை பழம் சாப்பிட்னால என்ன வியாதி குணமாகும் அப்படின்னு தினந்தோறும் ஒரு ரெண்டு காய் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடும்போது எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது அலங்காநல்லூரில் இருக்கும் கார்த்திகா பாரம்பரிய சித்த வைத்தியம் வருமாசான் என் எம் சாமி அவர்கள் கோவை பழத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். கோவை பழம் என்பது நம்ம கிராமப்புறங்கள்ல இருந்து ரோட்டு பகுதியில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. அது நிறைய இடங்கள்ல வந்து காட்டில் கிடைக்கும், ரோட்டில் கிடைக்கும், மலையில் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய தானாக வளர்ந்து வளரக்கூடிய கோவை பழம். கோவை பழம் நாட்டுக்கோவை, அப்பக்கோவை, ராமக்கோவை என்ற பெயர்களெல்லாம் பல உண்டு. அந்த நாட்டுக்கோவையில் தான் மருத்துவ குணம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த நாட்டுக்கோவை வந்து இலையும் பயன்படும், காயும் பயன்படும், பழமும் பயன்படும். இப்போ நம்ம காய், இலை, பழம் மூன்று விதமான கோவை பழத்தினுடைய தன்மையை நம்ம மருத்துவ பயனை தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த கோவை பழம் எப்படின்னா செக்க செவேர்னு சிவப்பு நிறத்தில் காணப்படும். காய் வந்து பச்சை நிறமாக வரியாக காணப்படும். ராமம் போட்ட வரி போல அந்த காயில் வந்து வரி பகுதியாக காணப்படும். இந்த காயும் பழமும் பழுக்கும் போது ஒரு சில மஞ்சள் நிறமாக காணப்படும். காய் பச்சையாகவும் பழம் நல்ல பழுத்த பழம் என்பது சிவப்பு நிறத்தில் காணப்படும். கொஞ்சம் உதக்காயின்னு சொல்லக்கூடிய வந்து மஞ்சள் நிறமாக காணப்படும். மூன்று விதமான நிறங்கள் அது இடத்தில் வந்து காணப்படும். இந்த காயையும் பயன்படுத்தலாம், பழத்தையும் பயன்படுத்தலாம், இலையும் பயன்படுத்தலாம். இந்த பழம் எப்படி நம்ம பயன்படுத்துறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். பழம் வந்து சுவையாக, இனிப்பாக, மெல்லிசாக, blood ரத்த கலர்ல இருக்கும். அந்த பழத்தை நம்ம சாப்பிடணும்னா விதையை எடுத்துட்டு எல்லோரும் நம்ம உணவாக பயன்படுத்தலாம். காயை வந்து அறுத்து போட்டு வத்தல் செய்து சாப்பிடலாம், குழம்புல போட்டு சாப்பிடலாம், பச்சையாக சாப்பிடலாம், பச்சையும் சாப்பிடலாம், பழமாகவும் சாப்பிடலாம். இது மூணாவது என்னன்னா, இலையை வந்து நம்ம அந்த காலத்துல வந்து முதல் உதவி என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து எல்லாருமே அந்த ஒரு திடீர்னு அரிப்பு வந்துருச்சு, அடிபட்டுருச்சு அப்படின்னா உடனே அந்த கோவை இலையை எடுத்து அரைச்சு அப்படியே எனக்கு மேல பூசி விடுவாங்க. பூசி போடும்போது தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்கும், அடிபட்ட இடத்துலையும் குணமாக்கும். இந்த மாதிரி மூன்று விதமான மருத்துவ குணங்கள் உடைய இந்த கோவை பழம். இந்த கோவை பழம் சாப்பிட்னால என்ன வியாதி குணமாகும், மருத்துவ பயன் என்ன அப்படின்றது முதல் மருத்துவ பயன். இந்த கோவை பழம் நம்ம உடம்புல வந்து ராஜ உறுப்பு என்று சொல்லக்கூடிய இதயம், இதய பலவீனமாக்கிறக்கூடிய சக்தி இருந்தாலும் அது குணமாக்கும். இரண்டாவது, அதிகப்படியான இரத்தங்கள் வந்து உடம்புல வந்து ஊற வைக்கும். அதில் உள்ள கிருமிகள் இருந்தாலும் அகற்றிவிடும். மூன்றாவது, நமது கல்லீரல், மண்ணீரல் போன்ற ராஜ உறுப்புகள் இருக்கக்கூடிய நோய்கள் வராமல், தொற்று நோய்கள் அதனுடைய பாதிப்பு வராமல் அது தடுப்பதற்காக இந்த கோவைப்பழம் பயன்படுகிறது. நாலாவது, சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு ரொம்ப இன்சுலின் சுரக்கக்கூடிய சக்தியை வந்து நம்ம கணையத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர் அதிகமாக சுரந்தாலும் கூடுதல் குறைவாக சுரந்தாலும் இந்த பழம் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக மருந்துகள் போல நமக்கு வேலை செய்யும். தினந்தோறும் நமக்கு இந்த கோவை பழத்தை ஒன்று முதல் இரண்டு வரை, மூன்று முதல் வரை சாப்பிடலாம். இது சாப்பிடும் பொழுது சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, நம்ம உடம்புல வந்து புற்றுநோய் என்று சொல்லக்கூடிய கேன்சர் என்று சொல்லக்கூடிய முன் தடுப்பு, உடம்பில் வந்து அந்த புற்றுநோய் வளர்ந்து திருப்பி வளராம இருப்பதற்காக உடம்புல எதிர்ப்பு சக்தி உண்டு பண்றது அந்த சக்தி அது மருத்துவ குணம் உள்ளது. இந்த மாதிரி பல விதமான நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். நோய்களுக்கு மட்டுமல்ல, நம்ம உணவாகவும் பயன்படுத்துகிறோம். நாலாவது என்னன்னா, இதை வந்து சமையல் செய்து சாப்பிடலாம். எப்படி கூட்டாகவும் செய்து சாப்பிடலாம், இல்லைன்னா காலையில் அறுத்து போட்டு என்ன செய்யறோம், கஷாயமாக எடுத்து நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி பலவிதமான கோவை பழத்தினுடைய நன்மையை பார்த்தோம். எலும்புகளுக்கு வலுவூட்டியாகவும் ரத்தத்தில் வந்து அதிகப்படுத்திய கொழுப்புகளை கரைக்கக்கூடிய சக்தி அதுகளுக்கு இருக்கு. ஜீரண சக்தி ஜீரண சக்தி நம்ம உடம்புல என்ன செய்யும், அஜீரணம்னு சொல்லக்கூடிய ஜீரண சக்தியை அது குறைக்கிறது. அதுல நார்ச்சத்து நிறைய இருக்கு. மலச்சிக்கல் போன்ற சிக்கல்களை நம்ம என்ன செய்ய குணமாக்கும். இந்த மாதிரி பலவிதமான கோவை பழத்தில் நமக்கு நன்மைகளை பற்றி நம்ம தெரிந்து கொண்டோம். இன்னும் சொல்ல போனால் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு பிரசாதம். பழங்கள்ல மிக முக்கியமான பழம் என்பது கோவை பழம்தான். இந்த கோவை பழத்துல அந்த காலத்துல ஒரு பாட்டை பாடியிருக்காங்க. ஓ என்னன்னா, இந்த கோவை பழம் எங்கே இருந்தாலும் ஒரு மனமான ஒரு சக்தி வாய்ந்தது. அதுல ஒரு மனம் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு மனமாக இருக்கும். அதுதான் கண்ணதாசன் பாடியிருக்கார், கோவை பழம் அங்கே இருக்க கொத்துங்கிளி இங்கே இருக்கு அப்படின்ற ஒரு பாட்டே கூட இருக்கு. இந்த கோவை பழத்தை அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பறவைகள், கிளிகள், பாம்புகள் போன்ற ஊர்வன பரப்பன இந்த மாதிரி பறவைகளும் கூட அதை எங்கிருந்தாலும் அதனுடைய மனம் விட்டு வரும்போது அதை போய் தேடி அந்த பழத்தை சாப்பிட்டு நூறு ஆண்டுகள் வரை நோய் நொடி இல்லாமல் அந்த பறவைகள் வந்து என்ன செய்யுது, அந்த பழத்தை சாப்பிடுது. பறவைகள் பாம்புகளுக்கெல்லாம் நோய் வருதா? இல்லை இல்லை. அந்த மாதிரி அந்த அளவுக்கு அந்த மருத்துவ குணம் வந்து கோவை பழத்துக்கு சக்தி உண்டு. இதை என்னைய நம்ம மனிதர்கள் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு உணவாகவும் மருந்தாகவும் நம்ம உள்ள கூட்டாகவும் சாப்பிட்டு வந்தால் ஆயுள் முழுவதும் எந்த நோய் வராமல் தடுப்பதற்கும் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு மூலிகை. இதை நம்ம எல்லா இடங்களும் கிடைக்கக்கூடிய இன்றைக்கு கிடைக்கக்கூடிய சந்தைகள்லாம் பார்த்தோன்னா கிலோ வந்து நாற்பது ரூபா, பத்து ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா சந்தைகளும் கிடைக்குது. கிராமப்புறங்களில் வேலி ஓரங்களில் மரங்கள்ல தானா முளைச்சு வரக்கூடிய ஒரு கோவை பழம், அற்புதமான பழம். இது பார்ப்பதற்கே ஒரு கண் கவர்ச்சியுள்ள கோவை பழமாக நமக்கு திகழும். அதை நம்ம தினந்தோறும் உணவாகவும் மருந்தாகவும் ஒரு வத்தலாகவும் போட்டு சாப்பிடலாம். காயை அறுத்து போட்டு காய வைத்து அது வத்தலாக நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு காய் தினந்தோறும் இரண்டு காய் மூலம் சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோய் என்றது, சக்கரை நோய் என்ற சர்க்கரை நம்ம உடம்புல வந்து கட்டுக்கு கொண்டு வரும். எனக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சு, குறையவே இல்லை, முந்நூறுல நானூறு அறுதி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தினந்தோறும் ஒரு ரெண்டு காய் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடும் போது அதனுடைய அளவு குறைஞ்சிரும். சுகரினுடைய அளவு வந்து முந்நூறு இருக்கிறத இருநூறாயிரம், இருநூறுல இருந்து நூறாயிரம். இது நம்ம உணவாக தான் சாப்பிட்றோம். ஆனா நம்ம என்ன செய்யறோம், மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த மாத்திரை சாப்பிட்டாலும் ஒரு சிலர் குறையும், ஒரு சிலர் குறையாது. இந்த மாதிரி அந்த காயில வந்து இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு என்ற ஒரு ஐந்து விதமான சத்துக்கள் அதுல இருக்கு, சுவைகள் இருக்கு. நம்ம சக்கரை சத்து உள்ளவர்களுக்கு கசப்புத்தன்மை உள்ள காலையில் எழுந்தோட கசப்புத்தன்மை சாப்பிடும் போது நம்ம pancreas என்ற சொல்லுடைய கணைய உறுப்பில் இருக்கக்கூடிய இன்சுலின் சுரக்கக்கூடிய சக்தி வந்து நமக்கு இந்த கோவக்காயில வந்து அதிகமான இருக்கு. புரதச்சத்து இருக்கு, மங்கனீசியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, நார் சத்து இருக்கு, விட்டமின் சி இருக்கு போன்ற எல்லா சத்துக்களும் இந்த ஒரு பழத்துல வந்து நமக்கு கடவுள் படைச்சிருக்காரு. அதனால இயற்கையா கிடைக்கக்கூடிய பழங்கள் வந்து நம்ம சாப்பிட்டு வருமா ஒரு நோயில எல்லா நோயும் குணப்படுத்தக்கூடிய என்ன சக்கரை நோய் குணப்படுறது, இருதய பாதிப்பு வராமல் இருக்கு, கல்லீரல் அன்னைக்கு இருக்க காலகட்டம் எல்லாருமே கணையம் கல்லீரல் பாதிக்கப்படுறது, தண்ணி அடிக்கிறது, இப்போ சாப்பிட்ற உணவுகள் வந்து பதார்த்தங்கள் வந்து மாறி மாறி சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, இந்த மாதிரி இரவு நேரங்கள் அதிக சாப்பிட்றது, டயத்தை தூங்குறது கிடையாது. இந்த மாதிரி காலங்கள் வந்து நமக்கு என்ன செய்யும், liver வந்து கெட்டு போயிடும். அப்போ கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. இது ஒரு காயை நம்ம உணவு சாப்பிடும்போது இந்த ஈரலை பார்க்கக்கூடிய மருந்து, அழகான மருந்து நம்ம கடவுள் படைச்சிருக்காரு. இதை நம்ம எல்லா கடைகள் கிடைக்குது. சின்ன குழந்தைகள் கூட முறையில் பத்து வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்க, அதுகளும் நம்ம சாப்பிடலாம். அப்ப சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக் உணவு தான் இது, வந்து மருந்து கிடையாது. உங்களுக்கு நம்ம உணவா எடுத்து சாப்பிட்றோம். காயா சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அது ஒன்றும் இல்லை. கசப்பு துவர்ப்பு இது ரெண்டு தான் இருக்கு. இப்ப சக்கரை சத்து வந்தவங்க ரெண்டு காய் காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ரெண்டு ரெண்டு காய் சாப்பிட்டா போதும். அப்படி இல்லையா அதை அறுத்து போட்டு நம்ம வத்தலை எடுத்து சாப்பிட்டோம்னா அதோடைய சர்க்கரை அளவு குறையும், இருதயம் பலவீனம் அவங்களுக்கு குறையும்.
உடம்பு மூட்டு வலியில் இருக்கக்கூடிய தசை நார்கள் வந்து இறுக்கத்தை குறைக்கும். அசிட்டிக் உடம்புல தராம ஜீரண சக்தி ஜீரண சக்தி உண்டு பண்ணாம நமக்கு பாதுகாக்கப்படும். ரத்தத்தையும் அதிகப்படுத்தும். நம்ம உடல் உறுப்பு ராஜ உறுப்புகள் இந்த பாதுகாக்கிறதுக்காக இது கடவுள் வந்து மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. இந்த கோவை பழத்தினுடைய தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. இதை எல்லாரும் சாப்பிடலாம். இதுவரை கேட்டிருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.